அன்பிற்கு இனிய நண்பர்களுக்கு காலை வணக்கம். இத்துடன் புரட்சியாளர், மார்க்சியவாதி, இன்றளவும் உலகளவில் தோழர் என்ற வார்த்தைக்கு சொந்தக்காரர் சேகுவாரா அவருடைய நினைவு தினம். நான் இத்துடன் அவருடைய புகைப்படம் இணைத்துள்ளேன். அவர் வாழ்ந்த காலங்கள் 39 வயதுதான். தான் அர்ஜென்டினாவில் பிறந்து நல்ல குடும்பத்தில் பிறந்து உயர்கல்வி பெற்று தன்னுடைய நண்பனுடன் மோட்டார் சைக்கிளில் சுற்றுப்பிரயாணமாக ஜாலியாக சென்றவர்கள் ஒரு 4300 கிலோமீட்டர் அளவுக்கு வேடிக்கையாக சென்றவர்கள். ஒவ்வொரு நாட்டில் உள்ள மக்களும் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள், ஏன் துயரப்படுகிறார்கள், எதற்காக இவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள், இவர்களை கொடுமைப்படுத்துவது யார், இவர்களை அடிமைப்படுத்துவது யார் என்ற எண்ணம் அவருடைய மனதில் தோன்றிக்கொண்டே இருந்திருக்கின்றது. நண்பர்கள் சென்ற இடத்தை சுற்றி பார்த்துவிட்டு வந்து அவருடைய சென்ற நண்பர் டாக்டர் படிப்பு படிக்கிறவர், மேற்படிப்புக்காக அவர் சென்று விட்டார். இவருக்கு அந்த மனதிற்குள் அந்த தாக்கம் தீரவில்லை. ஏழைகள் படும் கஷ்டம், மக்களை அச்சுறுத்தும் அரசாங்கம், முதலாளித்துவம், ஏன் இப்படி ஏழைகளை கொடுமைப்படுத்துகிறார்கள், நிலமில்லாமல் இருக்கிறார்கள், வசதியாக உள்ளவர்கள் இவர்களை இப்படி அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார்களே என்ற எண்ணம் அவர் மனதில் ஓடத் துவங்கியவுடன் அவருக்குள் இருந்த எண்ணம், தான் மீண்டும் அமெரிக்காவிலிருந்து அர்ஜென்டினாவிற்கு வந்து தன்னுடைய டாக்டர் படிப்பை படித்து முடித்துவிட்டு எங்கே புரட்சி நடக்கிறது என்பதை அவர் தெளிவாக தெரிந்து, அந்த நேரத்தில் கியூபா நாட்டில் ஃபிடல் காஸ்ட்ரோ அவர் அந்த நாட்டில் உள்ள சர்வாதிகாரியை எதிர்த்து போராடி கொண்டதாக அறிகிறார். பின்பு அங்கு வந்து ஃபிடல் காஸ்ட்ரோ அவர்களிடம் இணைகிறார். இருவரும் சேர்ந்து போராடுகிறார்கள். அவருடைய லட்சியம் இருப்பவர்களிடம் எடுத்து இல்லாதவர்களிடம் கொடுப்பது. அதே நேரத்தில் நில சீர்திருத்தம் என்ற பெயரில் அதிகமான சொத்துக்களை வைத்திருப்பவர்களை நிறந்து அனைவருக்கும் ஏழைகளை பணக்காரனாக்குவது, இல்லை ஏழைகளை அடிப்படை வசதிகளுடன் உடைய நல்ல வசதிக்கு கொண்டு வருவது என்பதை நோக்கமாக இருந்து போராடி இருந்திருக்கார்கள். இவர் அங்கு சென்றவுடன் ஃபிடல் காஸ்ட்ரோ அவர்களுடன் சேர்ந்து போராடி சுதந்திரத்தை பெற்று தந்திருக்கிறார். இது பற்றி இன்னும் சில விவரம் தெளிவாக நான் அடுத்தடுத்து வருகிற பதிவில் சொல்கின்றேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.